ஜயத்யாஸ்ருத சந்திராச த்வாந்த வித்வம்சனோதயः பிரபாவான் சீதயா தேவ்யா பரமவ்யோம பாஸ்கரஹ. நமசபாயை. இன்றைய தினம் ஸ்ரீ ராமோதந்தனுடைய இரண்டாவது பகுதியாக இருக்கக்கூடிய அச்ச அயோத்தியா காண்டகான்னு சொல்லக்கூடிய இரண்டாவது சாப்டர்ல இருந்துட்டு இருக்கும். ஸ்லோகம் number forty one and forty two. ஏதாவத் கால பர்யந்தம் பாலகாண்டம் சொல்லக்கூடிய அந்த முதல் சாப்டரை நம்ம பார்த்து முடிச்சிருக்கோம். அதுல மொத்தம் நாற்பது ஸ்லோகங்கள், ஒன் டு ஃபார்ட்டி ஸ்லோகா சேர்ந்தது பாலகாண்டம். ராமாயணம் மொத்தம் ஏழு பகுதிகளாக பிரிக்கப்படுறது. அதுல முதல் பகுதிக்கு என்ன பேரு? பாலகாண்டம்னு பேர். இரண்டாவது சாப்டருக்கு என்ன பேரு? அச்ச அயோத்தியா காண்டகா அப்படின்னு பேர். இந்த இரண்டாவது பகுதியில மொத்தம் இருபது ஸ்லோகங்கள் இருக்கு. சென்ற வகுப்புல நம்ம கடைசியா அந்த பாலகாண்டத்துல கடைசி ரெண்டு ஸ்லோகங்கள் என்னென்ன பார்த்து முடிச்சிருந்தோம். ஸ்லோகம் நம்பர் தேர்ட்டி நைன், ததாகர்ணிய தனுர்பங்கம் ஆயாந்தம் ரோஷபீஷணம் விஜித்ய பார்கவம் ராமம் அயோத்தியாம் பிராப ராகவஹ. இது முப்பத்தி ஒன்பதாவது ஸ்லோகம். ராமர் அயோத்தியாவுக்கு திரும்பி வந்தார்னு பார்த்தோம். ததசர்வ ஜனானந்தம் குர்வாண சேஷ்டிதைஹி ஸ்வகைஹி தாம் அத்யுவாச காகுத்சஹ சீதையா சகித சுகம். அங்க சீதாதேவியுடன் அந்த அயோத்தியில அந்த மக்கள் எல்லாம் சந்தோஷப்படும்படியாக சுகமா இருந்துன்னு வந்தார். யாரு? ராமபிரான் அப்படிங்கிறது வரைக்கும் நம்ம அந்த பாலகாண்டம் சொல்லக்கூடிய அந்த முதல் பகுதியை பார்த்து முடிச்சிருந்தோம். நாற்பது ஸ்லோகங்கள் பூர்த்தியா இருந்தது. அதனுடைய சம்மரியும் உங்களுக்கு நான் கொடுத்திருந்தேன். அந்த நாற்பது ஸ்லோகங்களுடைய தாத்பரியம் என்ன, அதை அப்படியே பேராகிராஃபா மாத்தி உங்களுக்கு கொடுத்திருந்தது. அதை தொடர்ந்து அயோத்தியா காண்டம் சொல்லக்கூடிய ரெண்டாவது பகுதியில் இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை நாற்பதுல இருந்து அறுபது அடுத்த இருபது ஸ்லோகங்களை நாம இந்த அயோத்தியால என்ன நடந்தது, ராமர் திரும்ப வந்துட்டாருன்னு பார்த்தோம் இல்லையா? அதன் பிறகு இந்த அயோத்தியால என்னென்ன விஷயங்கள் நடக்கிறது அப்படிங்கிறத உள்ளடக்கியது தான் அயோத்தியா காண்டம். பாருங்க, இதுல நம்ம பார்க்க போறது நாற்பத்தி ஒண்ணு மற்றும் நாற்பத்தி ரெண்டு தொடர் வரிசையில அயோத்தியா காண்டம் எடுத்துட்டாக்கா முதல் இரண்டு ஸ்லோகங்களை நாம தெரிஞ்சுக்க போறோம். அது என்ன ஸ்லோகம், அதனுடைய பத விபாகம் என்ன, தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரே நிமிஷம்.
பாருங்க. ஸ்ரீ ராமோதந்தः அத அயோத்தியா காண்டः மூலஸ்லோகः. ஏதஸ்மின் அந்தரே கேகம் மாதுலஸ்ய யுதாஜிதः பிரயயௌ பரத பிரீதः சத்ருக்னேன சமன்விதः. ஏதஸ்மின் அந்தரே கேகம் மாதுலஸ்ய யுதாஜிதः பிரயயௌ பரத பிரீதः சத்ருக்னேன சமன்விதः அப்படிங்கிறது இந்த அயோத்தியா காண்டத்தினுடைய முதல் ஸ்லோகம். தொடர் வரிசையில் எடுத்துனாக்கா நாற்பத்தி ஒன்னாவது ஸ்லோகம். இப்போ ராமர் என்ன பண்ணார் அப்படின்னாக்கா, வசிஷ்ட முனிவர் ராமரையும் லக்ஷ்மணையும் அழிச்சுன்னு போனார்னு பார்த்தோம் போன பாலகாண்டத்துல. அப்படி அழிச்சுன்னு போயிட்டு அவளுக்கு பலாம் அதிபலாம் சொல்லக்கூடிய அந்த மந்திரங்களை, அதே மாதிரி அஸ்திர சஸ்திர விஷயங்கள்லாம் சொல்லி கொடுத்தார். அவருடைய யாகத்தை அவ மாரீச்சன் சுபாகு முதலான அரக்கர்களை வீழ்த்தி அந்த யாகங்களை சம்ரக்ஷணம் பண்ணா. அதுக்கப்புறம் வசிஷ்டர் அவளை மிதிலாக்கு அழைச்சின்னு போனார். போகக்கூடிய மார்க்கத்துல அவளுக்கு நிறைய விஷயங்கள் நடந்தது. அதாவது அகல்யான்னு சொல்லக்கூடிய அந்த பெண்மணிக்கு என்ன கிடைச்சது? சாப விமோச்சனம் அப்படிங்கிறதானது ஏற்படுது ராமனுடைய பாத ஸ்பர்ஷம் பட்டு, இல்லையா? அதுக்கப்புறம் மிதிலாவை அடைஞ்சா அங்க அவருக்கு செய்ய வேண்டிய உபச்சாரங்களை செய்தார். யாரு அப்படின்னாக்கா ஜனக மகாராஜா, இல்லையா? அந்த ஜனக மகாராஜா என்ன பண்ணார்? அவளுக்கு செய்ய வேண்டிய உபச்சாரங்கள் எல்லாம் செய்து அவளை வரவேற்றார். அங்க போயிட்டு அந்த தனுர்பங்கம்னு சொல்லக்கூடிய அந்த வில்லை முறித்தார். இப்படி இருந்து இருந்தது. அதுக்கப்புறம் சீதா முதலானவர்களுக்கு ராமர் முதலான திருமணம் நடந்தது. அதே மாதிரி ஜனக மகாராஜா தசரத மகாராஜாவுக்கு தூது அனுப்பி முறைப்படி செய்ய வேண்டிய விஷயங்களெல்லாம் குரு அவருடைய சம்மதத்தோட அந்த விஷயங்களை பண்ணி முடிச்சா. இப்படியாக என்ன இருந்தது? அதன் பிறகு அயோத்தி வந்தடைந்தா. இது அயோத்தியா காண்டம். சரி, இதனிடையில என்ன நடந்தது? இங்க இவா ராம லக்ஷ்மணா ரெண்டு பேரும் கிளம்பிட்டா வசிஷ்டரோட, சாரி விஸ்வாமித்திரரோட. இந்த இதனிடையில என்ன நடந்தது அப்படிங்கறத சொல்லணும் இல்லையா? அதற்கு தான் ஆரம்பிக்கிறார். என்ன? ஏதஸ்மின் அந்தரே கேகம் மாதுலஸ்ய யுதாஜிதः பிரயயௌ பரத பிரீதः சத்ருக்னேன சமன்விதः அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிக்கிறார். அதாவது கைகேய தேசஸ்ய நிருபஹ யுதாஜித் இருக்கார் இல்லையா? கைகேயனுடைய அவருடைய உடன் பிறந்தவர். ஏன் கைகேயி அப்படின்னு பேர் வந்தது? கைகேய தேசம், கேகேய தேசத்தினுடைய மகள் அவர், அதனால கைகேயி. எப்படி வந்து மைதிலி மிதிலா ராஜதானில இருந்து வந்ததுனால மைதி மைதிலின்ற பேர் வந்ததோ அந்த மாதிரி இந்த கேகேய மன்னன் ஒருத்தர் இருக்கா, கேகேய தேசம், அங்க கேகேய மன்னன் இருக்கா, அவருடைய நிருபகா ஒருத்தர் இருக்கா, யாரு? யுதாஜித். அந்த யுதாஜித் அப்படின்னு ஒருத்தர் இருக்கா இல்லையா, அவர் என்ன பண்றாருனாக்கா சஹா பரத், அவர் யாரு? சஹா பரதஸ்ய மாதுலஹா, அவர் பரதனுடைய தாய் மாமா. ஏதஸ்மின் அந்தரே, இதற்கிடையில அர்த்தம். இதற்கிடையில இப்ப ராமரும் லக்ஷ்மணரும் விஸ்வாமித்திரரோட போயிட்டா போயிருந்தா இல்லையா, அந்த சமயத்துல என்ன நடந்ததுனாக்கா இங்க ஏதஸ்மின் அந்தரே பரதா, பரதர் என்ன பண்ணார்? அவர் தன்னுடைய இடத்திற்கு தன்னுடைய கிரகத்திற்கு அழிச்சின்னு போனார். அவரை மாத்திரம் அழிச்சின்னு போல, சத்ருக்னோடு சேர்த்து அழிச்சின்னு போனார். அங்க அவருக்கு பல விஷயங்கள் சொல்லிக் கொடுக்கப்படுது அப்படிங்கிற மாதிரி சொல்றா இல்லையா. இப்போ அஸ்திர சஸ்திர விஷயங்கள் எல்லாரும் எல்லா இடத்துலயும் கத்துக்கிறா. ஒரு ராஜா அப்படின்னா அடுத்த ராஜாவாக போறவாள் என்ன பண்ணுவானாக்கா இந்த இளவரசர்லாம் இருப்பா இல்லையா, அப்ப முறையா பயிற்சி எடுப்பா, அபியாசம் பண்ணுவா, எல்லா விதமான அபியாசம் பண்ணுவா, வித்யா, அஸ்திர சஸ்திரங்கள், சாஸ்திரங்கள், எல்லா விதமான விஷயங்களும் பண்ணுவா. அந்த மாதிரி ஏதஸ்மின் அந்தரே இதற்கிடையில் பரதா சத்ருக்னேன சக யுதாஜிதா கேகம் பிரயயௌ அப்படிங்கறத இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம். இதற்கிடையில மாதுலனாக இருக்கக்கூடிய பரதனுடைய மாதுலனாக இருக்கக்கூடிய யுதாஜித் அப்படிங்கிறவர் என்ன பண்ணாருனாக்கா அவருடைய கிரகத்திற்கு பரதனையும் சத்ருக்னையும் அவர் அழைத்து சென்றார். அவ அவளுடைய ஆத்துல இருந்துன்னு வந்தாலாம் யாரு? பரதனும் சத்ருக்னனும். அதான் இந்த ஸ்லோகம். ஏதஸ்மின் அந்தரே கேகம், கேகம்னா கிரகம்னு அர்த்தம். மாதுலஸ்ய யுதாஜிதா பிரயயோ பரத பிரீதா சத்ருக்னேன சமன்விதா அப்படிங்கிறது இந்த அயோத்தியா காண்டத்தினுடைய மூல ஸ்லோகம், பிரதம ஸ்லோகம். பதவிபாகா ஏதஸ்மின் அந்தரே கேகம் மாதுலஸ்ய யுதாஜிதா பிரயயௌ பரதः பிரீதः சத்ருக்னேன சமன்விதः இதி பதச்சேதः अथवा பதவிபாகः. அன்வயः ஏதஸ்மின் அந்தரே பரதः சத்ருக்னேன சமன்விதः பிரீதः மாதுலஸ்ய யுதாஜிதः கேகம் பிரயயௌ ரொம்ப சந்தோஷத்தோட விருப்பப்பட்டு ஆர்வத்தோட தன்னுடைய மாதா மகனாக மாதாவாக இருக்கக்கூடிய சாரி தன்னுடைய மாதுலனாக இருக்கக்கூடிய மாதுலகன யாரு? மாமா. அவருடைய கிரகத்திற்கு யார் அவர்? யுதாஜித்தன் பேர் அவர். அவருடைய கேகம் பிரயயௌ கிரகத்திற்கு சென்று சென்றிருந்தார்கள் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்தினுடைய அன்வயமாக இருந்துருக்கு. சரி, இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்ன, அதே மாதிரி அதுல கொடுக்கப்பட்ட வியாக்கரண அம்சங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரே நிமிஷம், அடுத்த ஸ்லைட்ல பாருங்க. தாத்பரியம். கைகேயே தேசஸ்ய நிருபஹ யுதாஜித். கைகேயே தேசஸ்ய நிருபஹ யுதாஜித் சஹ பரதஸ்ய மாதுலஹ. அவர் யாரு? பரதனுடைய மாதுலஹ, தாய்மாமன். ஏதஸ்மின் அந்தரே இதற்கிடையில் பரதஹ சத்ருக்னேன சக பரதன் சத்ருக்னுடன் கூடியவனாக இருந்துட்டு யுதாஜிதா கேகம் பிரயயௌ. யுதாஜித் யாரது? பரதஸ்ய மாதுலஹ, அவருடைய கேகம் கிரகத்திற்கு பிரயயௌ சென்றிருந்தார்கள். பாருங்க என்ன இப்போ தாத்பரியம். கைகேய தேசஸ்ய நிருபஹ யுதாஜித் சஹ பரதஸ்ய மாதுலஹ ஏதஸ்மின் அந்தரே பரதஹ சத்ருக்னேன சக யுதாஜிதா கேகம் பிரயயௌ. வியாக்கரணம் சந்திஹி. ஏதஸ்மின் பிளஸ் அந்தரே, ஏதஸ்மின் அந்தரே ஞமுடாகம சந்திஹி. இந்த சந்திக்கு என்ன பேரு? ஞமுடாகம சந்திஹின்னு பேரு. யயௌ அப்படிங்கிறது தாத்து. எந்த தாத்து அது? யா தாத்து, யா பிராபணே யா தாத்து லிட் லகாரஹ. யா தாத்து என்னது? லிட் லகாரஹ பிரதம புருஷா இல்லையா? யயௌ யயதுஹு யயுஹு, யயௌ யயுதுஹு யயுஹு. அதுல பிரதம புருஷ ஏகவச்சனம் யயௌ அப்படிங்கிறது. இது இந்த ஸ்லோகத்துல இருக்கக்கூடிய வியாக்கரண விஷயங்கள். இதை தொடர்ந்து நாம பார்க்க போறது ரெண்டாவது ஸ்லோகம். அதாவது ரெண்டாவது ஸ்லோகம்ன்றது அயோத்தியா காண்டத்தினுடைய ரெண்டாவது ஸ்லோகம். தொடர் வரிசைன்னு பார்த்தோம்னாக்கா நாற்பத்தி ரெண்டாவது ஸ்லோகம் பாருங்க. மூல ஸ்லோகா தத பிரகிருதிபிஸ் சாகம் மந்திரயித்வா சபூபதிஹி அபிஷேகாய ராமஸ்ய சமாரேபே முதான்விதः. தத பிரகிருதி தத பிரகிருதிபிஸ் சாகம் மந்திரயித்வா சபூபதிஹி அபிஷேகாய ராமஸ்ய சமாரேபே முதான்விதः அப்படிங்கிறது இந்த ஸ்லோகம், மூல ஸ்லோகா. இதற்கு என்ன அர்த்தம்னாக்கா, இப்போ ராமரும் லக்ஷ்மணரும் அவ விஸ்வாமித்திரரோட போயிருந்தா. பரதனும் சத்ருக்னனும் இந்த பக்கம் கேகய தேசத்துக்கு தன்னுடைய மாத்திரனாக இருக்கக்கூடிய யுதாஜித் அவருடைய கிரகத்திற்கு போயிருந்தா. இப்போ என்ன ஆகுதுனாக்கா இங்க தசரதர் என்ன வேலை பண்ணிட்டு இருக்காரு பாருங்க. ததா பிரகிருதிபிஸ்ஸாகம் மந்திரயித்வா சபூபதி. இப்போ தசரத மகாராஜா தன்னுடைய மந்திரிகளுடன் சேர்ந்து, சபூபதினா யாரு? தசரத மகாராஜா என்ன பண்றாரு அப்படின்னாக்கா ஒரு விஷயத்த டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காரு. அது என்ன விஷயம்னாக்கா அபிஷேகாய, பட்டாபிஷேகம் பண்றது விஷயமா. யாருக்கு? ராமஸ்ய, ராமபிரானுக்கு முடிசு முடிசூட்டு விழா பண்ணணும், பட்டாபிஷேகம் பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு விஷயத்தை உத்தேசித்து மந்திரயித்வா, யாரோட? பிரகிருதிபிஸ்ஸாகம், தன்னுடைய மந்திர மந்திரி சபையில இருக்கக்கூடிய மந்திரிகள், அதுக்கப்புறம் அங்க இருக்கக்கூடிய தன்னுடைய குருக்கள் இல்லையா, அவெல்லாம் இருக்கா இல்லையா, அவளுடைய விஷய விருப்பத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் தன்னுடைய விருப்பத்தை சொல்றதுக்காகவும் ஒரு ஆலோசனை கூட்டமானது நடைபெறுறது. அவெல்லாம் சேர்ந்து எந்த விஷயத்தை டிஸ்கஸ் பண்றா அப்படின்னாக்கா அபிஷேகாய ராமஸ்ய, ஸ்ரீ ராமபிரானுக்கு இந்த முடிசூட்டு விழான்னு சொல்லுவோம் இல்லையா, பட்டாபிஷேகம், அதை பண்றதுக்காக என்ன பண்றாரு அப்படின்னாக்கா சமாரேபே முதான்விதா, ரொம்ப ஆர்வத்தோட சந்தோஷத்தோட இந்த விஷயத்தை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பட்டாபிஷேகத்துக்கு தொடக்க புள்ளியாக ஒரு ஆலோசனைய அங்க தசரத மகாராஜா, சபூபதினா யாரு? தசரத மகாராஜா என்ன பண்றாரு அப்படின்னாக்கா ஒரு ஆலோசனையை பண்ணிட்டு இருக்கார். யாரோட அப்படின்னாக்கா பிரகிருதிபிஸ்ஸாகம் மந்திரயித்வா சபூபதி, எதற்காக? அபிஷேகாய ராமஸ்ய சமாரேபே முதான்விதா அப்படிங்கிறது இந்த ரெண்டாவது ஸ்லோகம். அதாவது பா அயோத்தியா காண்டத்தினுடைய ரெண்டாவது ஸ்லோகம். தொடர் வரிசைன்னு எடுத்தோம்னாக்கா நாற்பத்தி ரெண்டாவது ஸ்லோகம். பதவிபாகா ததஹ பிரகிருதிபிஹி சாகம் மந்திரயித்வா சஹ பூபதிஹி அபிஷேகாய ராமஸ்ய சமாரேபே முதான்விதः இதி பதச்சேதः. அன்வயः ததஹ சபூபதிஹ, ததஹ பிறகுன்னு அர்த்தம். சபூபதிஹ முதான்விதः பிரகிருதிபிः சாகம், அந்த ராஜா தன்னுடைய மந்திரி சபையில இருக்கக்கூடிய அனைவரையும் அழைத்து ரொம்ப சந்தோஷத்தோட என்ன பண்றார்? மந்திரயித்வா, ஒரு ஆலோசனைய பத்தி பேசிட்டே இருக்க ஒரு ஆலோசனை பண்ற ஒரு விஷயத்தை. அது என்ன? ராமஸ்ய அபிஷேகாய சமாரேபே, ஸ்ரீ ராமபிரானுக்கு பட்டாபிஷேகம் முடிச்சுட்டணும் அப்படிங்கிற விஷயத்தினுடைய தொடக்கமாக இந்த ஆலோசனை கூட்டமானது நடைபெற்று கொண்டிருந்தது. அதை சபூபதிகி யாரு? தசரத மகாராஜா தன்னுடைய மந்திரி சபையில எல்லா தன் தன்னை சேர்ந்தவா எல்லாரையும் வச்சுட்டு ஆலோசனை பண்ணிட்டு இருக்கார் அப்படிங்கிற மாதிரி இந்த ரெண்டாவது ஸ்லோகம் அமைஞ்சிருக்கு. அதனுடைய அன்வையா, இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்ன, அதுல இருக்கக்கூடிய வியாக்கரண அம்சங்கள் என்னன்றதை பார்க்கலாம். பாருங்க, தாத்பரியம் பశ్చాத், பశ్చాத்னா பிறகு, சஹா பூபதிஹி யாரு? தசரதா, சந்தோஷேன ரொம்ப மகிழ்ச்சியுடன், பிரகிருதிபிஸ்ஸாகம் யாரு? தன்னுடைய மந்திரியில மந்திரி சபையில இருக்கக்கூடிய அனைவரையும் அவர்களுடன் இணைந்து மந்திரயித்வா இந்த விஷயத்தை ஆலோசனை பண்றார். எந்த விஷயத்தை? ராமஸ்ய அபிஷேகாய சமாரேபே, ராமஸ்ய அபிஷேகாய சமாரேபே. வியாக்கரணம் சந்திஹி சஹா பிளஸ் பூபதிஹி விசர்க லோப சந்திஹி சபூபதிஹி நாகும், விசர்க்கம் போயிடும். சஹா பிளஸ் பூபதிஹி விசர்க லோப சந்திஹி கிருதந்தாக என்ன? மந்திரயித்வா மந்திர தாது துவா பிரத்யஹ. ஆலோசனை நடத்தினார் சொன்னோம் இல்லையா? மந்திரயித்வா என்ன? ஆலோசனை நடத்துறது. மந்திரயித்வானா மந்திர தாத்து துவா பிரத்யம் சேர்ந்திருக்கு, சேர்ந்தாக்க என்ன ஆகும்? மந்திரயித்வா அப்படிங்கிற ரூபமானது சித்திக்கும். இப்படியாக இந்த ரெண்டாவது ஸ்லோகத்துல இருக்கக்கூடிய வியாக்கரண விஷயங்கள். சோ இன்றைய தினம் நம்ம என்ன பண்ணோம்? ரெண்டு ஸ்லோகங்களை தெரிஞ்சிடணும். எதுல? அயோத்தியா காண்டத்தினுடைய ரெண்டு ஸ்லோகம். என்னென்ன ஸ்லோகம்? ஏதஸ்மின் அந்தரே கேகம் மாதுலஸ்ய யுதாஜிதஹ பிரயயௌ பரதஸ்ப்ரீதஹ சத்ருக்னேன சமன்விதஹ தத பிரகிருதிபிः சாகம் மந்த்ரயித்வா சபூபதிஹ அபிஷேகாய ராமஸ்ய சமாரேபே முதான்விதஹ. ஓ, உங்களுக்கு படிக்கிறதுக்கான அவகாசம் இல்லையா? முதல் ரெண்டு ஸ்லோகத்தை ரெண்டு பேர் படிக்கலாம். யார் படிக்க போறேன்?
அடியேன் படிக்கிறேன்.
ஆ படிங்க.
படிக்கட்டுமா அடியேன்?
நான் படிங்க தாசன்.
अथ अथ अयोध्याकाण्डः मूलश्लोकः. एतस्मिन्नन्तरे गेहं मातुलस्य युधाजितः प्रययौ भरतः प्रीतः शत्रुघ्नेन समन्वितः.
पदविभागः। एतस्मिन् अन्तरे गेहं मातुलस्य युधाजितः प्रययौ भरतः प्रीतः शत्रुघ्नेन समन्वितः। अन्वयः।
அந்தரே கேகம்ன்றது ஒரே பதமா படிக்கக்கூடாது. அந்தரே பிளஸ் கேகம்.
अन्तरे अन्तरे गेहं मातुलस्य युधाजितः प्रययौ भरतः प्रीतः शत्रुघ्नेन समन्वितः। अन्वयः। एतस्मिन् अन्तरे भरतः शत्रुघ्नेन समन्वितः प्रीतः मातुलस्य युधाजितः।
இல்ல இல்ல ஏன் அன்வயாக ஏன் பத விபாகம் மாதிரி படிக்கிறேன்?
यत् एतस्मिन्
இப்போ உங்களுக்கு புரியல இல்ல? மூல ஸ்லோகம்ன்றத ஸ்லோக ரூபமா படிக்கிறேன் இல்லையா?
एतस्मिन्
பத விபாகம் வரும்போது ஒரு ஒரு பதமா ஸ்பிளிட் பண்ணி சொல்லணும்.
एतस्मिन्
அன்வயம் அப்படிங்கிறது பத விபாகமா படிக்க கூடாது, சேர்த்து தானே படிக்கணும்.
क्षमिकणु
சென்டென்ஸ் மாதிரி வாக்கியம் மாதிரி படிக்கணும்.
एतस्मिन् अन्तरे भरतः शत्रुघ्नेन समन्वितः प्रीतः मातुलस्य युधाजितः गेहं प्रययौ।
ம் உங்களுக்கு அர்த்தம் புரிஞ்சது இல்லையா? அதாவது ஸ்லோகம்னா என்ன, பத விபாகம்னா என்ன, அன்வயம்னா என்ன, தாத்பரியம்னா என்னன்றதுக்கு முதல்ல உங்களுக்கு அர்த்தம் புரியுறது இல்லையா?
आम्।
ஆஹ் அந்த அந்த அது என்னவோ அதுக்கேத்த மாதிரி படிக்கணும் அதை. ம் தாத்பரியம்.
तात्पर्यं कैकेय देश देशस्य नृपः युधाजित् सः भरतस्य मातुलः। एतस्मिन् अन्तरे भरतः शत्रुघ्नेन सह युधाजितः गेहं प्रययौ। व्याकरणं सन्धिः। एतस्मिन् प्लस् अन्तरे ज्ञामादागमन सन्धिः।
ம் ம் இல்ல இல்ல ஞமுடாகம சந்திஹி.
यया यमुडागमन सन्धिः।
ம்
यया
யயௌ
ययौ या धातुः लिट् लकारः प्रथमपुरुषः ययौ ययतु ययुः।
ம்
धन्यवादाः।
அடுத்து ரெண்டாவது ரெண்டாவது ஸ்லோகம் யார் படிக்க போறா? ஸ்லோகம் நம்பர் டூ, அதாவது அயோத்தியா காண்டத்தினுடைய ஸ்லோகம் நம்பர் டூ. தொடர் வரிசைன்னு எடுத்தோம்னாக்கா நாற்பத்தி ரெண்டாவது ஸ்லோகம். கேட்கறதா மற்றவாளுக்கெல்லாம் படிக்கிறீங்களா? ராதா ருக்மணி மேடம் இருக்கா, சூர்யா மேடம் இருக்கா, நிமேஷிகா மேடம் இருக்கா? எல்லாம் அமைதியாவே இருக்காளே, படிக்கலாமே யாராவது? அன்மியூட் பண்ணுங்க.
जी, अहं पठामि वा जी। मूलश्लोकः। ततः प्रकृतिभिः साकं मन्त्र मन्त्रयित्वा स भूपतिः अभिषेकाय रामस्य रामरेभे मुदा मुदान्वितः।
ராமாரேபவா இருக்காங்க, ஒழுங்கா பாருங்க. சமாரேபே, சகாரத்தை ரகார மாதிரி படிக்கிறேல.
समारेभे समारेभे
சமாரேபே முதான்விதஹ.
समारेभे मुदान्वितः। पदविभाग ततः प्रकृतिभिः साकं मन् मन्त्रयित्वा सः भूपतिः अभिषेकाय रामस्य समारेभे मुदान्वितः। अन्वयः। ततः स भूपतिः मुदा मुदान्वितः प्रकृतिभिः साकं मन्त्रयित्वा रामस्य अभिषेकाय समारेभे। तात्पर्यम्। पश्चात् सः भूपतिः दशरथस्य सन्तोषेण प्रकृतिभिः साकं मन्त्रयित्वा रामस्य अभिषेकाय समारेभे।
அம்மா அங்க என்னம்மா?
व्याकरण।
இல்ல இல்ல, ஏன் அப்படி ஒழுங்கா படிங்க. பశ్చాத்து
पश्चात् सः भूपतिः दशरथस्य दशरथः
இல்ல இல்ல, அங்க தசரதஸ்யன்னா இருக்கு.
दशरथः
தசரதஸ்யன்னு எங்க இருக்கு? இல்லாத பதங்களை படிக்கிறேல, தசரதஹான் தானே இருக்கு. ம்
दशरथः सन्तोषेण प्रकृतिभिः साकं मन्त्रयित्वा रामस्य अभिषेकाय समारेभे।
ம் ம்
व्याकरणं। सन्धिः। सः कूटल् भूपतिः विसर्ग लो लोपः कृदन्ताः मन्त्रयित्वा मन् मन्त्र धातुः कूटल् इक्त्वा प्रत्ययः।
ம் பொறுமையா படிங்க, அவசரம் நமக்கு எப்பவுமே. ஆஹ் என்ன சொல்றது, வேகமா போனாக்கா நிறைய எரர் வரும். ஸ்லோவா படிங்க, ஒன்றும் அவசரமே இல்லை, பொறுமையா போலாம். ஒரு ரெண்டு ஸ்லோகம் கத்துட்டாலும் அந்த ரெண்டு ஸ்லோகத்தினுடைய உச்சாரணம் கரெக்டா பண்ணணும், பதச்சேதம் கரெக்டா பண்ணணும், அன்வயம் கரெக்டா பொருத்தணும், சாரி தாத்பரியத்தை நன்னா புரிஞ்சுக்கணும். அந்த ஸ்லோகத்துல இருக்கக்கூடிய சந்தி விசேஷங்கள், வியாக்கரணாம்சங்கள் என்னென்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அப்படியே படிச்சோம்னாக்கா நமக்கு ஒரு ஸ்ரத்தையா ஒரு ஐம்பது ஸ்லோகம் படிச்சா கூட போறோம், சம்ஸ்கிருத ஞானம் தானா வந்துடும் இல்லையா? பாருங்க, முதல் சாப்டர்ல இருக்கக்கூடிய நாற்பது ஸ்லோகங்களை படிச்சோம். அதுக்கப்புறமா ஒரு பேராகிராஃப் மாதிரி கொடுத்தா அதை நம்மளால என்ன பண்ண முடியுது? சரளமா படிக்க வரணும். படிக்கும் பொழுதே அதனுடைய அர்த்தம் புரியணும். அப்பதான் நம்ம வந்து எந்த ஸ்டேஜ்ல இருக்கோம், நம்மளுடைய சம்ஸ்கிருத ஞானம் எந்த அளவுல இருக்கு, இன்னும் நம்ம என்ன டெவலப் பண்ணணும், என்ன இன்புட் கொடுக்கணும் அப்படிங்கிறது நமக்கே தோணணும். இந்த செல்ஃப் எவாலுவேஷன் சொல்லுவா இல்லையா, இந்த மாதிரி நம்ம எந்த ஸ்டேஜ்ல இருக்கோம் அப்படிங்கிறத நீங்க தான் உங்களுக்கு நீங்களே அந்த செல்ஃப் எவாலுவேஷனை பண்ணிக்கணும். சரியா? பொறுமையா போலாம், ஒன்றும் அவசரமே கிடையாது. பாருங்க, இன்றைய தினத்திற்கான அவகாசம் ஆயிடுத்து. ஸோ ரெண்டு ஸ்லோகம் பார்த்துருக்கோம். இதற்கு முன்னாடி நடந்த அந்த பாலகாண்டத்தினுடைய ஒன் டு ஃபார்ட்டி ஸ்லோகாஸை நீங்க என்ன பண்ணுங்கன்னா, முடிஞ்சா எனக்கு ஸ்லோகத்தை சொல்லி ஆடியோ ரெக்கார்ட் பண்ணி அனுப்புங்க வாட்ஸ்அப்ல. ஒன் டு ஃபார்ட்டி ஸ்லோகாஸை நீங்க பார்த்து படிச்சு எனக்கு அனுப்பிச்சேன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். பாருங்க, தொடர்ந்து பாராயணம் பண்ணுங்க. அப்பதான் நமக்கு வந்து அது நம்மளுடைய வசமாகும். தாசன், தன்யவாதா.
धन्यवादः।
தன்யவாதங்கள் ஜி. ஜி அந்த பேராகிராஃப் ஜி.
धन्यवादः स्वामी।
என்னம்மா?
அந்த பேராகிராஃப் அனுப்பி தரீங்களா ஜி?
அனுப்பிச்சாச்சுமா, எல்லாமே குரூப்ல இருக்குமா, நீங்க ஃபாலோ பண்ணுங்கம்மா. குரூப்ல பாருங்க. பாக்குறீங்களா இல்லையா? குரூப்ல குரூப்ல பாக்குறீங்களா இல்லையா?
பாக்குறேன் ஜி.
நான் இருக்கேம்மா, அனுப்பிச்சாச்சு, அனுப்பிச்சிருக்கனே.
அஸ்து
வந்திருக்கடியேன்.
நல்லா பாருங்க, இன்னொரு தடவை பாருங்க. குரூப்ல அனுப்பிச்ச ஸ்லோகத்தோட அதையும் சேர்த்து அனுப்பிச்சிருக்கனே, பாருங்க.
அஸ்துங்க ஜி.
எல்லாம் குரூப்லயே இருக்கு பாருங்க, நல்லா பாருங்க, பொறுமையா பாருங்க. தாசன், தன்யவாதா.
धन्यवादः।
தன்யவாதங்கள்.
धन्यवादः स्वामी।
धन्यवादः।